வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, வேட்பாளர் அறிமுக கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதிமுக ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு தனியாக ஒரு அறிமுக கூட்டம்லாம் வந்து தேவையில்லை. ஏன்னா தமிழகம் முழுவதும் அண்ணாமலை இப்போ ரொம்ப பாப்புலரு. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, திமுகவுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் கோயம்புத்தூர்ல வந்து நடந்திருக்கு. திமுகவுடைய தேர்தல் பொறுப்பாளர் யார் தெரியுமா? கோயம்புத்தூர் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் யாருன்னா டிஆர்பி ராஜா இருக்கார்ல அவரு. அதிமுகவுடைய தேர்தல் பொறுப்பாளர் யாரு அப்படின்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுகவுடைய தேர்தல் பொறுப்பாளர் கோயம்புத்தூருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப ஒரு பக்கம் அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. singai ramachandran தான் அதிமுக சார்பாக போட்டிடுறாரு. அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் சில ஸ்பீச்சஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அது ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு பார்த்தீங்களா? கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பேச்சுக்கள், அவருடைய இன்டர்வியூஸு இதெல்லாம் நான் தொடர்ந்து கவனிச்சுக்க இருக்கேன். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்தாரு கல்யாண சுந்தரம் அவர்கள். ரொம்ப கண்ணியமாக பேசக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட நபர்கிட்ட இருந்து இப்படிப்பட்ட பேச்சை வந்து நான் வந்து எதிர்பார்க்கல. என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயம்புத்தூர் அப்படிங்கிறது எஸ்பி வேலுமணி அப்படிங்கிற சிங்கத்தோட கோட்டை, சிங்கத்தோட கோட்டையில ஆடு வந்து சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண சுந்தரம் அவர்கள் பேசியிருக்காரு. திராவிட கட்சிகள் அண்ணாமலையை ஆட்டுக்குட்டி ஆடு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் முன்வைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை எப்போதுமே அதை விமர்சனமாக எடுத்துக்கல. ஆமா, நான் ஆடு வளர்க்குறேன், விவசாயம், ஆடு வளர்க்குறது அப்படிங்கிறது விவசாயத்தில் ஒரு பிரிவு அப்படின்னு அதை பாசிட்டிவாக தான் அண்ணாமலை எடுக்கிறாரு. ஆ உண்மைதானே, என்ன தப்பு இருக்கு ஆடு வளர்க்குறதுல, என்ன தப்பு இருக்கு, எதுக்காக ஆடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறதான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. இப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக நரேந்திர மோடியை விமர்சனம் பண்ணாத காங்கிரஸ் விமர்சனம் பண்ணாத பேச்சே இல்லை. மரண வியாபாரி அப்படின்னு சொல்றது, டீ விற்கிறவர் அப்படின்னு சொல்றது, இது மாதிரி ரொம்ப இழிவாக வந்து விமர்சனம் பண்ணாங்க காங்கிரஸ். இன்னைக்கு வந்து modi எந்த ஸ்டேஜில் இருக்காரு, எவ்வளோ பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி திராவிட கட்சிகள் அண்ணாமலையை இப்படி பேசி பேசியே டாப்ல கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்க போல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண சுந்தரம் அவர்கள் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. டிஆர்பி ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, திமுகவை சேர்ந்தவர் அமைச்சர். அவர் திமுகவுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னார்னா, கோயம்புத்தூர்ல பாஜக வந்து ஜெயிச்சா பிரியாணி போடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இப்பதான் நியூஸை பார்த்தேன், அண்ணாமலை வந்து வேட்பாளர் அறிவிப்பை வந்து பாஜக வெளியிடுறாங்க. வெளியிட்ட பிறகு இதை சொல்றாரு. இப்பதான் நியூஸ்ல வந்து பார்த்தேன், மட்டன் பிரியாணியாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு டிஆர்பி ராஜா பேசியிருந்தாரு. அப்ப திமுகவும் அண்ணாமலையை வந்து ஆடு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது. இப்ப அதிமுகவுடைய ஒரு கண்ணியமிக்க பேச்சாளர் அப்படின்னு வந்து நான் நினைச்ச கல்யாண சுந்தரம் அவர்களும் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை தான் முன் வச்சிருக்காரு. சிங்கத்தோட கோட்டையில வந்து ஒரு ஆடு வந்து சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஓகே, இருக்கட்டும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய ஒரு முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் வரிசையாக வந்து பேசியிருக்காங்க. அதில் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, bjp உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்க வந்து நான் ஆசைப்படுறேன். உங்ககிட்ட எப்படி வந்து பின்னணியில் ஆர்எஸ்எஸ் இருக்கோ அது மாதிரி அதிமுகவுடைய பின்னணியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாசறை இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. திமுகவுடைய எம்பி ஆ ராசா அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை என்ன வார்த்தை சொல்லி குறிப்பிட்டாரு, சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு விவாதமாக வந்து நடந்துச்சு. ஆ ராசா அவர்களுக்கு எதிராக அதிமுகவினர் தமிழகம் முழுவதும் எத்தனை காவல் நிலையங்களில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை மட்டும் இல்லை, எந்த இமயமலை வந்தாலும் திருவண்ணாமலையுடைய ஆசையோட அதிமுக வேட்பாளர் ஜெயிப்பாரு அப்படின்னு பொள்ளாச்சி ஜெயராமன் குறிப்பிட்டிருக்காரு. இது போன்ற பேச்சுக்கள்ல இருந்து ஒரு விஷயம் வந்து கிளியர் ஆகுதுங்க. என்ன தெரியுமா? திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேர் தான் கடந்த அறுபது வருடமாக எதிரெதிர் கட்சிகளாக இருந்தாங்க. இப்ப கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்து போட்டிடுறாரு. திமுக பாத்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் குறித்து எதுவும் பேச மாட்டாங்க, அண்ணாமலையை பத்தி மட்டும் தான் பேசுறாங்க. அதிமுக அதிமுகவை சேர்ந்த தலைவர்கள் திமுக வேட்பாளர் குறித்து எதுவும் பேச மாட்டாங்க, அண்ணாமலை குறித்து தான் பேசுறாங்க. அப்ப இதுல இருந்தே களம் யாருக்கு அட்வான்டேஜா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய வேட்பாளர் singai ramachandran இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அண்ணாமலை குறித்த அறிவிப்பு வந்த உடனேயே சோசியல் மீடியால ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. இன்னைக்கு வந்து நாகரிகமாக தான் பேசியிருக்காரு, அண்ணாமலையை வந்து இழிவாலாம் பேசல. ஆனால் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு நான் வந்து சவால் வந்து விடுறேன், நேரம் இடத்த வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க, கோயம்புத்தூர் வளர்ச்சி குறித்து பேசுறதுக்கு நான் வந்து தயாரு, என்னோடு விவாதிக்க நீங்கள் தயாரா அப்படின்னு சொல்லிட்டு singai ramachandran அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்க முடியுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாலஞ்சு லாங்குவேஜில் வந்து பேசி காமிச்சிருக்காரு. பாராளுமன்றத்தில் செந்தமிழ்லையும் என்னால் பேச முடியும், ஆங்கிலத்திலையும் என்னால் பேச முடியும், ஹிந்திலையும் பேச முடியும், தெலுங்குலையும் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு singai ramachandran வந்து பேசியிருக்காரு. இப்போ singai ramachandran அவர்களுக்கு பேசிக்கான ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, அதிமுக நூற்றி முப்பத்தி மூணு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. அதில் மேக்சிமம் எல்லாத்துலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் வலியுறுத்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இண்டி கூட்டணி ஒருவேளை ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற முறையில் திமுக இண்டி கூட்டணி கிட்ட வந்து கேட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, இருந்தாலும் ஒரு கற்பனைக்காக சொல்றேன். அப்படிப்பட்ட இண்டி கூட்டணிக்கே இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கும்போது நீங்க வந்து அதிமுக எந்த கூட்டணியிலும் இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் இல்லை, இண்டி கூட்டணியிலும் இல்லை, அப்புறம் எப்படி தேர்தல் வாக்குறுதியில முக்காவாசி மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் வலியுறுத்துவோம்னு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறதான் ஒரு பேசிக்கான கொஸ்டின். அது மட்டும் இல்லை, முன்னாடி பாஜகவோடு கூட்டணியில இருந்தீங்க, சரி ஜெயிச்சிங்க அப்படின்னா பாஜக கிட்ட கேட்டு நீங்கள் வந்து இதெல்லாம் செய்வீங்க, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்பலாம். இப்போ பிஜேபியோடையும் கூட்டணி இல்லை, அப்புறம் எப்படி வந்து நீங்கள் எம்பி ஆனீங்கன்னா, அதிமுகவை சேர்ந்த எம்பிக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்வி. இந்த கேள்வியை பாஜகவினர் சோசியல் மீடியாவில் எழுப்புறாங்க. அவங்க சார்பாக உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதும் மறுபடியும் மோடியுடைய ஆட்சி தான், bjp ஆட்சி தான். அப்போ பாஜகவுடைய வேட்பாளர்கள் எம்பி ஆனாங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு பல வளர்ச்சி திட்டங்களை தொகுதிகளில் கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு வந்து வாக்கு வந்து நாங்கள் போட்டால், ஓட்டு வந்து போட்டால் டெஃபினட்டாக பல மத்திய அமைச்சர்களோட கான்டாக்ட் அண்ணாமலைக்கு இருக்கு. பல திட்டங்கள், சிறப்பு திட்டங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வரும். அப்போ அண்ணாமலை தானே தேர்ந்தெடுப்பதற்கு ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம் உங்களை விட அப்படின்னு பாஜகவினர் நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. நியூட்ரல் ஆடியன்ஸ் நிறைய பேரும் இது போன்ற பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.